யார் மதுரை தெற்கு தொகுதி பாஜக வேட்பாளர்? ஸ்ட்ரிக்டா சொன்ன அமித்ஷா. தமிழர்களுக்கு கிடைத்த Good News. வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கும் நிலையில் தேர்தல் களம் சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. இதில் அதிமுக பாஜக கூட்டணி மற்றும் திமுக கூட்டணி கட்சிகளும் தேர்தல் வேலைகளை தற்போதே தொடங்கிவிட்டது. இந்த நிலையில் தென் மாவட்டத்தின் தலைநகரான சங்க தமிழ் வளர்த்த மதுரையில் உள்ள பத்து சட்டசபை தொகுதியில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று தேர்தலில் திமுக கூட்டணி ஐந்து தொகுதிகளிலும் அதிமுக கூட்டணி ஐந்து தொகுதிகளிலும் வெற்றி பெற்றிருந்தது. இந்த நிலையில் வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் மதுரையில் உள்ள பத்து தொகுதியில் அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள பாஜகவுக்கு இரண்டு தொகுதிகள் ஒதுக்கப்படலாம் என்றும், அதில் ஒரு தொகுதியில் பாஜக சின்னமான தாமரை சின்னத்தில் பாஜக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் நிறுவன தலைவர் திருமாறன்ஜி போட்டியிட இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. சமீபத்தில் பூத் கமிட்டி மாநாட்டுக்கு மதுரை வந்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் குறித்து மேடையில் பேசியிருந்தார். அதேபோன்று முருகபக்தர் மாநாட்டுக்கு வந்த பவன் கல்யாண் முத்துராமலிங்க தேவர் குறித்து பேசியிருந்தார். அந்த வகையில் மதுரையில் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய முக்குலத்தோர் சமூகத்தை பெருமைப்படுத்தும் வகையில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் குறித்து மத்திய உள்துறை அமைச்சர் பேசியது நிச்சயம் வெறும் பேச்சாக இருக்காது. அந்த முக்குலத்தோர் சமூகத்தின் பிரதிநிதியாக பாஜக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் திருமாறன்ஜிக்கு தேர்தலில் சீட் கொடுத்து அங்கீகரிக்கப்படுவது உறுதியாகியுள்ளது. இந்த நிலையில் பாஜக சார்பில் போட்டியிட இருக்கும் மதுரை தெற்கு தொகுதியில் யார் வேட்பாளர்? சங்க தமிழ் வளர்த்த மதுரையில் ஒரு தமிழரை வேட்பாளராக நிறுத்தி பாஜக அங்கீகரிக்குமா அல்லது இந்த தமிழ் மண்ணுக்கே தொடர்பில்லாத ஒருவரை வேட்பாளராக நிறுத்துமா என்கிற பல குழப்பம் நீடித்து வந்த நிலையில் இது குறித்து சில தகவல் தற்பொழுது வெளியாகி உள்ளது. அதாவது, பிரதமர் மோடி உலகில் பல இடங்களுக்கு சென்றாலும் அங்கே தமிழரின் பெருமையை பறைசாற்றும் விதமாக திருக்குறளை உலகம் முழுவதும் பேசி தமிழர்களை பெருமையடைய செய்து வருகிறார். மேலும் எப்போதெல்லாம் தமிழகத்திற்கு பிரதமர் மோடி வருகிறாரோ அப்போதெல்லாம் தமிழையும் தமிழர்களையும் பெருமைப்படுத்தும் விதமாக அவருடைய நடவடிக்கை இருக்கும். இந்த நிலையில் மேடையில் மட்டுமே தமிழர்களையும் தமிழையும் பெருமைப்படுத்தும் விதமாக இல்லாமல் சங்க தமிழ் வளர்த்த மதுரையில் பாஜக சார்பில் ஒரு தமிழருக்கு சீட் கொடுத்து அங்கீகரிக்க வேண்டும் என்பது ஒட்டுமொத்த தமிழர்களின் குரலாக ஒலித்து வருகிறது. அதாவது, சங்க தமிழ் வளர்த்த மதுரையில் தமிழ் மண்ணுக்கு தொடர்பில்லாத ஒருவருக்கு சீட் கொடுத்து அவருக்காக மண்ணின் மைந்தர்களான தமிழர்கள் தெரு தெருவாக வாக்கு கேட்டு வாழ்க கோஷம் மட்டுமே போடாமல் ஒரு தமிழர் மதுரையில் வேட்பாளராக நிறுத்த வேண்டும் என்கிற தமிழர்களின் ஏக்கத்தை நிறைவேற்றும் வகையில் வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் மதுரையில் தெற்கு தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிட ஒரு தமிழருக்கே சீட் வழங்க பாஜக தலைமை முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இந்த நிலையில் தமிழ் மண்ணுக்கு தொடர்பே இல்லாத சிலர் மதுரையில் பாஜக சார்பில் போட்டியிட சீட் வாங்கிவிட பல குட்டிக்கரணம் போட்டு வருவதாக கூறப்படும் நிலையில் சங்க தமிழ் வளர்த்த மதுரையின் தெற்கு தொகுதியில் மண்ணின் மைந்தரான திருமாறன்ஜி பாஜக சார்பில் போட்டியிடுவார் அல்லது திருமாறன்ஜி மதுரையில் வேறு ஒரு தொகுதியில் போட்டியிடும் பட்சத்தில் மதுரை தெற்கு தொகுதியில் ஒரு தமிழருக்கே பாஜக தலைமை சீட் கொடுத்து சமீப காலமாக மதுரை பாஜகவில் தமிழருக்கு முக்கியத்துவம் இல்லை என்கிற குறையை தீர்த்து வைக்க இருக்கிறது பாஜக தலைமை என்கிற தகவல் மதுரையின் மண்ணின் மைந்தர்களான தமிழர்களுக்கு மகிழ்ச்சி செய்தியாக அமைந்துள்ளது.